எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வரப்போகிற தேர்தலில் வென்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி. அதை எந்த எரிமலையானாலும் புயலானாலும் பூகம்பமானாலும் தடுக்க முடியாது. அண்ணா திமுகவின் வயது ஐம்பத்தி மூணு. அண்ணா திமுகவின் வயது ஐம்பத்தி மூணு. அது இன்னமும் போர்க்குணம் கொண்ட புலிதான். நெருங்கி பார்க்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள், வாலை மிதிக்கலாம் என்று துணிந்து விடாதீர்கள். எச்சரிக்கிறேன், புலி இப்போதுதான் வேட்டைக்கு கிளம்பி இருக்கிறது. அது நேராக கோட்டைக்குத்தான் போகும். கோட்டைக்கு செல்லக்கூடிய நாள் விரைவில் இல்லை. நம்முடைய அண்ணனுக்காக, நம்முடைய எஜமானருக்காக, நம்முடைய தலைவருக்காக கோட்டை கதவுகள் திறந்திருக்கிறது, சிம்மாசனம் காத்திருக்கிறது. நாளும் உழைப்போம், நாம் சேர்ந்து உழைப்போம், அண்ணனை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று சொல்லி வந்திருந்த அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.